Welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கொஞ்சம் அப்டேட்ஸ் பார்க்க போகிறோங்க. மாடி தோட்டத்தில் என்னென்ன மரங்கள், பூக்கள், காய்கள் எல்லாம் வச்சுருக்குன்றதை பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வாட்டர் ஆப்பிள். பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு. காலையில் ஏஞ்சி போய் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க இந்த வாட்டி. லாஸ்ட் டைம் கூட இந்த அளவுக்கு பூக்களை, இந்த வாட்டி நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. என் என்ன காரணம்னா, இது வந்து இப்போ தான் த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆக போகுதுங்க இந்த மரம் வச்சு. இப்போ நல்லா மெச்சூர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மரம். அதனால நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. மழையும் நமக்கு வந்து நல்ல சென்னையிலலாம் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கவே நல்ல சத்துக்கள் கிடைச்சி நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. அந்த பூக்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து டேபிளில் வைப்போம் பாருங்க, ஒரு லேம்ப் மாதிரி, அந்த மாதிரி பூக்கள் மாதிரியே இருக்குது பாருங்க. இது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகான பூக்கள். பூக்கள் அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பார்க்கறதுக்கு காய்களும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் நிறைய விட்டமின்ஸ்கள், வின மினரல்ஸுகள், நிறைய தாதுக்கள் நிறைய இருக்குங்க இந்த காயில். வாட்டர் ஆப்பிள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பிரபலம் ஆகிட்டே வருது. இப்போ ஆனால் நிறைய பேர் மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலையும் நிறைய வச்சுருக்காங்க. மாடி தோட்டத்தில் வச்சாலே போதுங்க, அந்த காய் நமக்கு பழங்கள் கிடைச்சாலே போதும். ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ரொம்ப எக்ஸஸாக தான் கிடைக்கும். நீங்கள் கீழே கிரவுண்டில் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ யாராவது பறிச்சுன்னு போங்களே அந்த சொல்கிற அளவுக்கு வந்து பூக்கள் நிறைய பூக்கும். இப்போ இன்றைக்கி அப் அப்டேட்ஸ் என்ன பார்க்க போகிறேன்னா, இது பாருங்கள். இது வந்து சிறகு அவரை, இல்லை இல்லை சாரி சிறகு அவரை இல்லைங்க, இது மூக்குத்தி அவரை. ஒரே ஒரு விதை தான் இருந்தது, அதை போட்டேன். அது நல்லா முளைச்சி சூப்பராக வந்துட்டுருக்கு. பூக்களும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட பூக்கள் சொல்லவே வேணாம், அழகோ அழகு. இந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதோட கலர் கூட ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த மூக்குத்தி அவரை. அது வந்து நான் போன தடவை போட்டது வந்து ஒரு நாலஞ்சு தான் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் எனக்கு உடல்நிலை சரியில்லாதால அதை பராமரிக்கிறதால அந்த கொடி அப்படியே பட்டு போயிடுச்சு. இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அது மொட்டுக்கள் பாருங்க, எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது இந்த பூக்கள். காம்பு நிறைய பெருசாக வந்து அந்த நுனியில பூக்கள் இருக்கும்போது அதோட கலர் அழகாக இருக்கும். இது பூக்கும்போது நான் வந்து சொல்கிற பாருங்க, இப்போ நிறைய பூக்கள் மொட்டுக்கள் எடுத்திருக்கு. மூக்குத்தி அவரை சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது என்னடா இது ஒன்று ஒரே ஒரு இது மட்டும் ஸ்டெம் மட்டும் ஏறி மேலே போயிட்டே இருந்ததுங்க. போயிட்டு ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிடுச்சு. ஐயோ அவ்வளோதானா, இதுக்கு மேலே இது வளராதான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பக்க கிளைகள் வந்து இப்போதான் வளர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து என்னென்னா கோவக்காய். கோவக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய தடவை நான் விதைகள்லாம் போட்டேன். ஆனால் வரவே இல்லைங்க. விதைகள் போட்டால் இந்த மாதிரி குச்சி வச்சு நட்டாதான் வரும். அதோட ஸ்டெம் எடுத்து வந்து வச்சிங்கன்னா தான் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதுவும் நல்ல முத்தன ஸ்டெம்மாக இருக்கணும்னாங்க. நானும் விதைகள் போட்டு போட்டு ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வரவே இல்லைங்க. இந்த ஸ்டெம் எங்கே வாங்கினா கிருஷ்ணா விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தேன். அவர்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். இது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அவர் கொடுக்கும்போது நமக்கு பேக்கேஜில் வந்து நல்ல இலைகள் இருந்தது. சரி, சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததால் வைக்கவே முடியல, அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே விட்டால் இது ஏதோ ஆகிடும், ஏன்னா புதுசாக நம்ம ட்ரை பண்ணுறோம் இந்த கோவக்காய். இப்போ வச்சு விட்டுலாம்னு சொல்லிட்டு நல்லா மண்ணை தோண்டி ஒரு தொட்டி, ஒரு அஞ்சு லிட்டரு அஞ்சு லிட்டரு தொட்டி தாங்க அது, அதில் தான் வச்சுருக்கேன். சூப்பராக அது வச்ச பிறகு இந்த கோவக்காய்க்கு நம்ம கொஞ்சம் சத்துக்கள் கொடுக்கணும். கொடுத்தா தான் ஃபாஸ்ட்டாக வளரும். இப்போ தான் வச்சுருக்கேன். ஒரு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் மூணு நாள் முன்னாடி தான் வச்சேங்க. இப்போ வந்து நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அது எப்படி வளர்ந்துருக்குன்னு காட்டுற பார்க்குறேன் பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்து, இலைகள்லாம் வந்து போச்சு, இது வளருமான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா தொழு உரம்லாம் போட்டு தண்ணிலாம் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. கோவக்காய் இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக வச்சுருக்கோம். இந்த வாட்டி கோவக்காவும் நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக இருக்குது. இது வளர்ந்த பிறகு பார்க்கலாம். கோவக்காலும் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. அடுத்தது அப்டேட்ஸ் என்னென்னா, நம்ம நாலு நாள் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், உருளைக்கிழங்கு எப்படி விதைகள் ரெடி பண்ணுறது, அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. அது வச்ச விதைகள் தான் இங்கே பாருங்கள். உருளைக்கிழங்கு சூப்பராக முளைச்சி வந்துட்டு இருக்கு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. நம்ம போட்ட அஞ்சு வந்து நான் முழுசு முழுசாக தான் வச்சேன். அஞ்சு தொட்டியில் குட்டி தொட்டியில் வச்சேன். பெரிய தொட்டிக்கு அப்புறமா வளர்த்த பிறகு மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாலு தொட்டியில் சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. நிறைய அதுலேருந்து கிளை கிளையாக வந்திருக்கு பாருங்க. ஏன்னா அத்தனை பூக்கள் அதில் இருந்தது, மொட்டுக்கள் இருந்தது. அது எல்லாமே இப்போ வந்து இலைகளாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு தொட்டியில் மட்டும் நம்ம நான் காமிச்சதில் வெளியிலே வச்சுருந்தேன். அது வந்து சரியாக வரலை. அது மட்டும் கொஞ்சம் சரியாக வரலைங்க. வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக இது வந்து நம்மளோட செடி அவரை. இது ஒரு அஞ்சு விதைகள் போட்டேன், நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. அடுத்தது காலிஃப்ளவர், அதுவும் சூப்பராக முளைச்சி வந்துட்டு இருக்கு பாருங்க. மூணாவது இலை வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு தனித்தனியாக தொட்டியில் எடுத்து வைக்கணும். இந்த தொட்டி ரெடி பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது இது வந்து முள் முள் கத்திரிக்காய், அது சூப்பராக வந்திருக்கு. இதுவும் கிருஷ்ணா விதை அங்காடியிலேருந்து வாங்கினது தான். இது வந்து ஜினியா, ஒரு வீட்டிலேருந்து நம்ம வந்து வெறும் பூவை எடுத்து வந்து போட்டு வள போட்டது தான் சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது காஞ்சி காஞ்சி முளைச்சி வந்திருக்குங்க. இப்போ பாருங்க, அதுலேருந்து விழுந்த விதைகள் இருந்து ரெண்டு செடி நமக்கு முளைச்சிருக்கு. இது எடுத்து நம்ம ஹேங்கிங் பாட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன். இது வந்து மாசி பத்திரி, இதுவும் குட்டியாக ஒன்று சின்னது வச்சா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதுவும் தொட்டியை மாற்றணும். இந்த ஜினியா வந்து சொல்லவே வேணாம், கலர் ரொம்ப அழகான கலர்ன்றதால நான் வந்து ஒரு வீட்டில் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க பூ தான் ஒன்றே ஒன்று கொடுத்தாங்க, அதை போட்டாலே சூப்பராக வந்துச்சு. ஜினியாலாம் நீங்கள் விதைகள் வாங்க வேணாம், இந்த மாதிரியே பண்ணிக்கலாம். இது வந்து என்ன புடலங்காய், இது வந்து நாட்டு புடலங்கான்னு சொல்லிட்டு தான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஆனால் அமேசானில் சில டைமில் ஆர்டர் பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது தான் முளைக்கும். இது வந்து நாட்டு புடலங்காய் மாதிரி எனக்கு தெரியல, வளர்ந்த பிறகு தான் தெரியும். இப்போ தான் அந்த தீகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை கொண்டு போய் நம்ம வந்து கொடி ஏற்றி விடணும். இன்னைக்கு இந்த வாட்டி புது வரவு என்னென்னா இதுதான். இது பாருங்க, ஸ்வீட் லைம். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும், அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நிறைய விட்டமின் சி இருக்கிறதால இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது நம்மளோட அ தக்காளி சூப்பரா வளர்ந்து வந்திருக்கு. போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சிருச்சு. இப்போ இதுக்கும் நம்ம தொட்டி தனித்தனியா வைக்கணும். இந்த வாட்டி தக்காளி எக்கச்சக்கமா விதைகள் போட்டது எல்லாமே முளைச்சிருச்சுங்க. ஸோ தொட்டி ரெடி பண்ணி வைக்கிறது தான் பெரிய வேலையா இருக்க போகுது எனக்கு. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தொட்டி அந்த மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சு விட்டுருவேன். ரெண்டு தொட்டி ரெடி பண்ணேன்னா ஒரு ஒரு தொட்டிலும் ஒரு ரெண்டு தக்காளி செடிகள் எடுத்து வச்சு விட்டுருவேன். அடுத்ததாக வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா முள் சீத்தா. இது வந்து இதுவும் வச்சு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் கிட்ட ஆக போகுது. நிறைய இலைகள் நிறைய எடுத்திருக்கு. இந்த இலைகளோட மகத்துவத்தை சொல்லவே வேணாம். காயை விட இலைகளுக்கு தான் அதிக மகத்துவம் இருக்குது. இந்த முள் சீத்தால கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய சக்தி நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் ஒரு கிலோவே ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு வித்துட்டு இருந்தாங்க. அந்த முள் சீத்தா நம்ம மாடி தோட்டத்தில் வச்சிருக்கோம். சூப்பராக வந்துட்டு இருக்கு. அடுத்ததா இன்னொரு கொடி என்னன்னா இது காராமணி. இதுவும் இப்போதான் வந்து ஒரு இருபது நாள் முன்னாடி போட்டது. சூப்பராக முளைச்சி இந்த கொடி கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டேன். நல்லா ஏறிட்டு இருக்கு. இதுதாங்க தக்காளி. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தொட்டி ரெடி பண்ணி தான் ஒரு ஒரு தடவை நான் வச்சு விடுவேன். ஏன்னா ஒரே விட்டா என்னால் வைக்க முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி செடிகளை அப்பப்போ வச்சிட்ருக்கேன். இது பாருங்கள், இது பழைய தக்காளி செடி. இதுலேருந்து ஒரு காய் நல்லா பழுத்திருக்கு பாருங்கள், தக்காளி பழம். இதே நாம் அறுவடை பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். தக்காளி நம்ம எப்போவுமே வந்து அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அதோட சுவை சூப்பராக இருக்கும். செரி வந்து காலையில் தான் பறிச்சுட்டு போயிட்டேன். ஸோ ஒன்றே ஒன்று விட்டுட்ருக்கேன், அதையும் பறிச்சிக்கலாம். செரியை பற்றி சொல்லவே வேணாம். பீட்டா கரோட்டின் நிறைய இருக்கிறதால கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், இது வந்து சிறகு அவரை. இது நான் அஞ்சு விதைகள் போட்டேன், ஒன்று தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா கொடி ஏறிட்டுருக்கு பாருங்கள். இந்த கொடி சைட் சைடில் போட்டிருக்க பாருங்கள். இந்த கொடி வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். அறநூறுபா இது. அதை அப்படியே நம்ம கட்டி விட்டுட்டா போதும். சைட்லேயும் மேலே எங்கே வேணாலும் கட்டிக்கலாம். ரெண்டு குச்சி மட்டும் இருந்தால் போதும், கட்டி விட்டுடலாம். நான் ஏற்கனவே பந்தல் போட்டிருக்கிறதால அந்த பந்தல் ஓரத்துலேயே இதை வந்து கட்டி விட்டுட்டேங்க. சைடாக போட்டிருக்கேன். அடுத்தது இது வந்து நம்மளோட மொச்சை சூப்பராக வந்துட்டுருக்கு. நிறைய காய்கள் எடுத்திருக்கு, நிறைய பூக்களும் காய்களும் வந்திருக்கு. இதை நான் பறிக்கவே இல்லை. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தை மாதம் தான் பறிப்பேன். எப்பவுமே தை மாதம் வந்து ஐந்து வகையான காய்கறிகள் நாங்கள் செய்வோங்க. அப்போ மொச்சையும் அவரையும் போட்டு ஒரு பொரியல் பண்ணுவோம், மஞ்சள் பூசணி பண்ணுவோம், அப்புறம் வாழைக்காய் பொரியல், இந்த மாதிரி ஐந்து ஐட்டம் செய்வோம். எது கிடைக்குதோ சக்கரவள்ளி கிழங்கு அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணுவோம். அதுக்காக நான் பறிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணலாம், தை மாதம் தான் நான் பறிக்க போகிறேன். அதை அப்படியே விட்டுலாம். முத்திருந்தா கூட அந்த மொச்சை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி அப்டேட்ஸ் இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.